என் அன்பு பிள்ளையே, உனக்குள் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் அந்நியர் கண்களுக்கு தெரியாமல் இருக்கட்டும். உன்னை புத்துணர்வு படுத்து. நான் ஒருமுறை தந்த வாக்குறுதியை மறுமுறை திருத்த மாட்டேன் குழந்தையே. சொன்னால் சொன்னது சொன்னது தான். நீ ஜெயிப்பாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். உன் வாழ்வு மீண்டும் திரும்பும் என்று ஒரு முறை சொன்னேன். அதையே மீண்டும் சொல்வேனே தவிர மாற்றி சொல்ல மாட்டேன் தங்கமே. நான் பொறுமையாக இரு என்று சொல்வதை புரிந்து கொள். பொறுமை என்பதை சோம்பேறித்தனம் என எண்ணிவிடாதே. சோம்பலானவர்கள் எதை விரும்பினாலும் கிடைக்காது. எச்சரிக்கையாக இருந்து நடை போடுவதும் அக்கம் பக்கத்து விஷயங்களை கவனித்து அதற்கேற்ப உன்னை உற்சாகத்தோடு தயார்படுத்திக் கொள்ள அமைதி காப்பதே பொறுமை. நான் என் பிள்ளைகளுக்காகவும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காகவும் அவர்களின் உடைமைகளுக்காகவும் நியமிக்கப்பட்டிருக்கின்ற காவலாளி. அவர்கள் நலனை மட்டுமே நாடுகின்ற நண்பன். என்னை மீறி எதுவும் உன்னை சேதப்படுத்தாது. பயப்படாதே, கலங்காதே. உன் திருப்பாதத்தில் விழுந்து விட்டேன். இனி வாழ்வதும் வீழ்வதும் உன் சித்தம் இறைவா என்று என்னிடம் சரணடைந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ வாழ்வில் விரக்தி கொள்ளும் அளவிற்கு எதுவுமே நடந்துவிடவில்லை. உன்னை விட அதிக வலிகளை அனுபவித்தவர்கள் கூட வாழ்ந்து காட்டி பிறருக்கு உதாரணமாக இருக்கின்றார்கள். நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே. சோதனையின்றி வாழ இது ஒன்றும் சொர்க்கமல்ல குழந்தையே. கொஞ்சம் பொறுமையாக இரு. முடிவில்லா மகிழ்ச்சி மறுமையில் காத்திருக்கின்றது. பொய்களைக் கொண்டு எந்த ஒரு உறவையும் உருவாக்க நினைக்காதே. உண்மை உடைந்தால் உறவும் உடைந்துவிடும். கவலைப்படாதே. உன்னுள் உன்னுடனே நான் இருக்கின்றேன். எவ்வளவு கஷ்டங்களை இப்போது நீ அனுபவித்தாலும் அந்த அளவிற்கு எதிர்காலம் மகிழ்ச்சியாக அமையும். நல்லதை கூட சில இடங்களில் பேசாமல் இருப்பது நல்லது குழந்தையே. பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் உள்ளவர்கள் எல்லோருடைய இதயத்திலும் நிரந்தரமாக குடியிருப்பார்கள். உனக்காக எதையும் இழப்பேன் என்று சொல்லும் உறவை விட நீ எதை இழந்தாலும் உன்னுடன் நான் இருப்பேன் என்று சொல்லும் உறவே சிறந்த வரம். நம்பிக்கையுடன் பார்த்தால் கல்லும் கடவுள்தான். நம்பிக்கையின்றி பார்த்தால் கடவுளும் கல்தான். மன்னிக்க தெரிந்தவர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் அழகாகத்தான் தெரியும். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்துவிடக்கூடாது. ஒரு கெட்ட விஷயத்திற்கு எதிர்வினையாக ஒரு கெட்டதை செய்ய வேண்டாம். அதற்கு பதிலாக நன்மை செய்யுங்கள். அது அவர்களுடைய உள்ளத்தில் உள்ள கெட்டதை அழித்துவிடும். நம்மிடம் உள்ள குறைகளை நம்மிடமே சொல்பவர்கள் மட்டுமே நம் நலனில் அக்கறை உள்ளவர்கள்.
நீங்கள் காத்திருக்கும் போது நேரம் மெதுவாக நகரும். நீங்கள் தாமதமாக வரும்போது நேரம் வேகமாக இருக்கும். சோகமாக இருக்கும்போது காலம் கொடியது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது நேரம் குறைவு. நீங்கள் வலியில் இருக்கும்போது காலம் முடிவற்றது. நீங்கள் சலிப்படையும் போது நேரம் நீண்டது. ஒவ்வொரு முறையும் நேரம் உங்கள் உணர்வுகள் மற்றும் உங்கள் நிலைகளால் தீர்மானிக்கப்படுகின்றது, கடிகாரங்களால் அல்ல. உன் மிகப்பெரிய பலவீனம் நீ காட்டும் அன்பு மட்டும்தான் குழந்தையே. முடங்கி கிடந்தால் முடக்கம் உனது, எழுந்து நடந்தால் பாதை உனது, எதிர்த்து நின்றால் வாழ்க்கை உனது. உறுதியோடு உண்மையாய் போராடினால் உன்னை வெல்ல யாருமே கிடையாது குழந்தையே. குணத்தை சொல்லத்தான் ஆள் இல்லை, குறையை சொல்ல ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கின்றது. நம்மை சுற்றியுள்ள சில பேர் அன்பானவர்கள் போல் தெரிந்தாலும் பழகி பார்த்த பின் தான் தெரியும் அனைத்தும் வேஷம் என்று. பணமற்றவன் ஏழை இல்லை. எவனிடம் எதிர்காலம் பற்றிய கனவும் குறிக்கோளும் இல்லையோ அவனே பரம ஏழை. உலகில் மிகச்சிறந்த இரண்டு விஷயங்கள், ஒன்று அன்பு, மற்றொன்று மன்னிப்பு. முடிந்தவரை இந்த இரண்டையும் கொடுத்து பழகுங்கள். வாழ்க்கை அழகாகும். வாழ்க்கை என்பது ஒரு படிக்கட்டு குழந்தையே. ஏறுவதும் இறங்குவதும் அவரவர் திறமையை பொறுத்தது. நம்மை விரும்பியவர்களுக்காக வாழ வேண்டும், வெறுப்பவர்களுக்காக வாழ்ந்து காட்ட வேண்டும். அவரவர் வேலையில் கவனம் செலுத்தினால் புது புது சாதனைகள் புரியலாம். அடுத்தவர் வேலையில் கவனம் செலுத்தினால் புது புது வேதனைகள் அடையலாம். யாருமில்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஒருபோதும் ஏற்படுத்திக் கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகின்றது. சதா சர்வ காலமும் என் saiappa என்னுடன் இருக்கின்றார், எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். இதை ஞாபகத்தில் வை. நீ உச்சத்தை அடைவாய். அன்பு குழந்தையே, சிரித்து கொண்டே கத்தியால் குத்தும் மனிதர்களைத்தான் இன்றைய உலகம் விரும்புகின்றது, நம்புகின்றது. கடுகடுவென உண்மையாய் பேசி நேர்மையான மனிதர்களை அடியோடு வெறுக்கின்றது. நீ வாழ்வதற்காக அடுத்தவர் வாழ்க்கையில் விளையாடுவது மனித பிறப்பிற்கே சாபக்கேடு. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. உண்மையான அன்பிற்கு ஏமாற்ற தெரியாது, ஏமாற மட்டும்தான் தெரியும். உள்ளே தள்ளும் உணவு ருசியாக இருக்க வேண்டும் என்று விரும்பும் நாக்கு பிறரிடம் வெளியே தள்ளும் வார்த்தையில் எதையுமே நினைப்பதில்லை. வார்த்தைகளை பேசும்போது சற்று ஜாக்கிரதையாக கையாள பழகு குழந்தையே. பதற்றத்துடன் தேடும்போது கிடைக்காதது நிதானமாய் திரும்பி பார்க்கையில் கிடைக்கும்.
வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே. நிதானமாக செயல்படு, அனைத்தும் சுபமே. குறையில்லாத வாழ்க்கையை தேடாதே, அது இதுவரை யாருக்கும் கிடைத்ததில்லை. கலங்காதே தங்கமே, உன் கடமையை மட்டும் நீ செய். உனக்கானது கண்டிப்பாக உன்னை வந்தடையும். இப்போது மன அமைதியோடு இரு. நீ வாழ்வில் விரக்தி கொள்ளும் அளவிற்கு எதுவுமே நடந்துவிடவில்லை. உன்னை விட அதிக வலிகளை அனுபவித்தவர்கள் கூட வாழ்ந்து காட்டி பிறருக்கு உதாரணமாக இருக்கின்றார்கள். நம்பிக்கையோடு இரு. உன் மனதில் ஓடும் எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் அனைத்தையும் நான் அறிவேன். நீ எண்ணிய நாட்களுக்குள்ளாகவே அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ செல்லும் பாதையில் உனக்கு நல்ல வழிகாட்டியாய் இந்த Sai இருக்கின்றேன். நீ என்னை மனதார நினைத்தால் நான் ஓடோடி வருவேன். உனக்கு தேவையானது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். என் வாக்கு பொய்யானது இல்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் நடத்தி காட்டுவேன் குழந்தையே. உன்னுடைய எல்லா வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்து விடு. மகிழ்ச்சியை மட்டும் நீ கொண்டு செல். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa நான் துணையிருப்பேன் குழந்தையே. என் தங்கமே, துணிந்து விட்டால் துயரம் பழகிடும், தோற்றுவிட்டால் கண்ணீர் பழகிடும், பிரிந்து விட்டால் நிதர்சனம் பழகிவிடும், காதலித்தால் களவும் பழகிடும். வாழ்ந்து பார், வாழ்க்கை பழகிடும். கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் இருக்கின்றது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி. வாழ்க்கை ஒரு பயணம் குழந்தையே. நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு. இன்பம் வந்தால் ரசித்துக் கொண்டே செல், துன்பம் வந்தால் கடந்து செல். வாழ்க்கையின் உண்மை இதுதான். ஒன்று ஆசைப்படும் போது அது நமக்கு கிடைக்காது. அது கிடைக்கின்ற போது அந்த ஆசையே நமக்கு இருக்காது. எண்ணமே எக்காலத்திலும் வாழ்க்கையின் சிற்பியாகின்றது. எண்ணிட எண்ணிட இனிதே பயக்கும். வெப்பம் நிறைந்த காலத்தில் குளிர்ச்சியை அனுபவிக்க விஞ்ஞானம் உதவுகின்றது. குழப்பங்களுக்கு மத்தியில் அமைதியை அனுபவிக்க மௌனம் நமக்கு கண்டிப்பாக உதவும். நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது. நல்லவர் யார், கெட்டவர் யார் என நிதானமாக யோசித்து செயல்படு. நான் உன்னோடு இருக்கின்றேன். பயப்படாதிரு. பலம் கொண்ட திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. சாய்ராம் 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 என்று ஜபித்துக் கொண்டே உன் கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் வேதனைகளையும் சொல்லி என்னை அழை. ஏதோ ஒரு வடிவில் வந்து உனக்கு சகல போகங்களையும் தந்தருள்வேன். நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கின்றாயே saiappa. பார், நன்றாக பார்த்து கொண்டே இரு. எப்போது தான் நீ எனக்கு நல்ல வழி காண்பிக்கின்றாய் என்று பார்க்கின்றேன் என்று நீ மனதில் புலம்புவது எனக்கு புரிகின்றது தங்கமே. கலங்காதே.
வேதனையின்றி வாழ இது ஒன்றும் சொர்க்கமல்ல. கொஞ்சம் பொறுமையாக இரு. முடிவில்லா மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கின்றது. கலங்காதே தங்கமே. உன் திருப்பாதத்தில் விழுந்து விட்டேன். இனி வாழ்வதும் வீழ்வதும் உன் சித்தம் இறைவா என்று என்னிடம் சரணடைந்த உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகின்றா. நீ நிம்மதியுடனும் மன நிறைவான வாழ்க்கையை பெறப்போகின்றா. சோதனையின்றி நான் உனக்கு எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை. ஏனென்றால் நானே உன் தந்தையாகவும் குருவாகவும் இருக்கின்றேன். என் சோதனைகள் யாவும் உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள். அஞ்சாதே தங்கமே. நீண்ட ஆயுளும் நிறைந்த பெரும் செல்வமும் முடிவில்லா ஆனந்தமும் தரப்போகின்றேன். உன் வீட்டிற்கு என்று நான் வரப்போகின்றேன். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உன்னிடம் உண்டு. வேண்டியதை தருவதற்கு saiappa நான் இருக்கின்றேன். உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. இனி உனக்கு வசந்த காலமே. ஏமாறவும் ஏமாற்றவும் பயன்படுத்தப்படும் கருவி அன்பு மட்டுமே. அளவோடு இருந்தால் அனைத்தும் நலமே. ஆறுதலுக்கு ஆள் இல்லை என எண்ணாதே. சில நேரங்களில் உன் தனிமையே உனக்கு சிறந்த ஆறுதல். மண்ணில் விடப்படும் உன் கண்ணீருக்கு மதிப்பு அதிகம் என்பதை தெரியாத உறவுகளுடன் நீ ஒட்டி இருப்பதை விட உன் கண்களில் இருந்து கண்ணீர் வருவதை பிடிக்காத மனமுள்ள ஒருவரை அருகில் வைத்துக் கொண்டே ஏன் வருந்துகின்றாய்? யாமிருக்கும் போது பயம் ஏன் உனக்கு? நன்றாக பேசுபவர்கள் எல்லாம் நமக்கு நல்லதையே செய்வார்கள் என்று ஒருபோதும் வீண் நம்பிக்கை கொள்ளாதே குழந்தையே. சில உறவுகள் வாடகை வீடு போல. எவ்வளவு தான் அன்பு செலுத்தினாலும் நாம் அவர்களுக்கு தற்காலிகமே. உனக்கு நீயே சொல்லிக்கொள், என்னுடன் saiappa இருக்கின்றார் என்று. அப்பொழுது உன் மனதில் ஒரு தைரியம் பிறக்கும். நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை ஒருபோதும் நாட வேண்டாம். முயற்சி இல்லாமல் வெற்றி இல்லை. சில நேரங்களில் சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கு எதிராக இருந்தாலும் உன் முயற்சி உனக்கு கண்டிப்பாக வெற்றியை தரும். நின்று கவனித்தால் வாழ்க்கை சிக்கலாக தெரியலாம். பயணித்தால் பாதை இருப்பதை அறியலாம். சொந்த காலிலேயே நின்று பழகு. மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே மற்றவரிடம் உதவியை நாடு. அவர்கள் உதவ மறுத்தால் வருத்தமோ கோபமோ அடையாதே. அவர்கள் உதவி இல்லாமலேயே உன்னால் வாழ முடியும் என்று அவர்களுக்கு நிரூபித்து காட்டு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.